ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். யோனா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தில் ஆண்டவர் மீனுக்கு கட்டளையிட்டார். மீன் யோனாவை கரையில் வந்து கக்கிற்று. 1ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியில் வாசிக்கிறோம், ஆண்டவர் ஒரு மீனுக்கு கட்டளையிட்ட போது அது யோனாவை விழுங்கிற்று. 3 நாள் மீன் வயிற்றுல இருந்தார். பாருங்க, நினைச்சிருப்பார், ஒரு பெரிய திமிங்கலத்தின் வயிற்றுல அவர் மாட்டிக்கிட்டார். நான் சில புஸ்தகத்தில் வாசித்திருக்கிறேன், அது முடியும், இருக்க முடியும் என்று சிலர் சொல்லியிருக்கிறார்கள். அதை ஆராய்ச்சியாளர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அவர் நினைச்சிருப்பார், முடிஞ்சு போச்சு, எனக்கு எதிர்காலமே இல்லை, நான் அதோடு அழிஞ்சு போனேன் அப்படிதான் நினைச்சிருப்பார். ஆனால் மீன் அவரை கரையில் கக்கிற்று. நினிவே போய் பிரசங்கம் பண்ணுகிறார். அந்த தேசம் தப்புவிக்கப்படுகிறது. ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், எனக்கு எதிர்காலமே இல்லை, என் வாழ்க்கையே முடிஞ்சது, இனி என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, எங்கேயோ இருந்து நான் எங்கேயோ மாட்டிக்கிட்டேன், கடலின் அடியில் வந்துட்டு நினைக்கிறீங்களோ? உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். இந்த யோனா வாழ்வில் மறுபடியும் ஒரு சந்தர்ப்பம். ஆண்டவர் இந்த காட் ஆஃப் செகண்ட் சாய்ஸ் மறுபடியும் ஒரு தருணத்தை தர காரணம் என்ன தெரியுமா? அந்த 2ஆம் அதிகாரத்தை முழுதும் வாசித்து பாருங்க. 1-2 பகுதிகளை உங்களுக்கு சுட்டி காட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த 2ஆம் அதிகாரத்தில் அந்த 1ஆம் வசனம் சொல்லுகிறது. 2ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனம், தேவனாகிய கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் பண்ணி. அவர் வெளியில வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஜெபிக்கிறவராக இருந்தார். உள்ள மாட்டிக்கிட்டார். சில பிரச்சனைலேருந்து வெளியில வரணுமா? ஜெபத்தை விட்டுறாதுங்க, ஜெபம் பண்ணார். 4ஆம் வசனத்தை பாருங்க, இன்னும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன் என்றேன். பொருத்தனை பண்ணுகிறார். ஆலயத்தை நான் வராமல் போயிட்டேன், தப்பு தான், இனியும் நான் உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை நோக்குவேன். தேவ பிரசன்னத்தை விட்டு விலகினவர் மறுபடியும் தேவனுடைய சமூகத்துக்கு வருவேன் என்று பொருத்தனை பண்ணுகிறார். 6ஆம் வசனத்தை பாருங்கள், ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். இருக்கிறது கடலுக்குள்ள, இருக்கிறது மீனுக்குள்ள, வெளி உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது. அதோடு முடிஞ்சாலும் தான் நினைச்சிருப்பாங்க. தூக்கி போடும்போது செத்தான் தான் நினைச்சிருப்பாங்க. இவர் என்ன சொல்றார்? விசுவாச அறிக்கை பண்ணுகிறார். கர்த்தாவே, நீர் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர் என்று சொல்லுகிறார். 7ஆம் வசனத்தை பாருங்கள், என் ஆத்துமா என்னில் தோய்ந்து போகையில் நான் கர்த்தரை நினைத்தேன். பிரச்சனை நினைச்சது போதும், போராட்டம் நினைச்சது போதும், குழப்பங்களை நினைத்தது போதும், கர்த்தரை நினையுங்கள். உங்கள் நினைவில் கர்த்தர் இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில விடுதலை வேணுமா? பிரச்சனையிலேருந்து வெளியே வரணுமா? போராட்டத்திலிருந்து வெளியே வரணுமா? கர்த்தரை நினையுங்கள், அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கடைசியை பாருங்க, 9ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், நானோவெனில் துதியின் சத்தத்தோட உமக்கு பலியிடுவேன், பண்ணின பொருத்தனைகளை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது. நல்லா கவனிங்கள், துதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். துதிப்பேன், பொருத்தனை பண்ணுவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது. ரட்சிப்புங்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் சால்வேஷன் மீன் டெலிவரன்ஸ், ரட்சிப்புனால் விடுதலை பண்ணினார் பாருங்க. அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தர் மீனு கட்டளையிட்டார், அந்த மீன் யோனாவை கரையிலிருந்து கக்கிற்று.
வாழ்க்கையில பாருங்க, எதிர்காலம் இல்லை என்ன எண்ணுகிறீர்களோ, யோனாவுக்கு மாத்திரமல்ல, அவர் உங்களுக்கும் கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். 3 நாள் மீன் வயிற்றுக்குள் இருந்த யோனாவுக்கு ஒரு விடுதலை கொடுத்து வெளியே கொண்டு வந்தீரப்பா. பிரச்சனையிலிருந்து பிள்ளைகளை வெளியே கொண்டு வாரும், போராட்டத்திலிருந்து பிள்ளைகளை வெளியே கொண்டு வாரும், மறுபடியும் ஒரு சந்தர்ப்பம் தருவீராக. துதிக்கிறவர்களாய், ஜெபிக்கிறவர்களாய், பொருத்தனை பண்ணுகிறவர்களாய், ஆராதிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றும். ஆண்டவரே உமக்கு நன்றி. யோனாவை மறுபடியும் பயன்படுத்தினது போல இவர்களை மறுபடியும் கர்த்தர் பயன்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். வியாதிகள் மாறட்டும், வருத்தங்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும், சாபங்கள் மாறட்டும். வேலை, வியாபாரம், தொழில் ஆசீர்வாதமாக இருப்பதாக, தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவதாக, பிள்ளைகளின் படிப்பு ஆசீர்வதிக்கப்படுவதாக. அப்பா, தூர இடங்களில் தங்கியிருக்கிற பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாளில் இவர்கள் சந்திக்கிற எல்லா நல் நிகழ்வுகளும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். God bless you. Have a nice day. Amen.